அனைவருக்கும் வணக்கம். சாமியே சரணையப்பா. சபரிமலை மாலை அணிவித்த ஐயப்பமார்கள். இந்த மலையை பொறுத்தவரை மனிதனை மனிதனாக பார்க்காமல் அவரை ஆண்டவனாக பார்க்க வேண்டும் என்று நமக்கு கடுத்து கருத்து கற்றுக் கொடுத்த ஒரு தெய்வம்தான் சபரிமலை சாஸ்தா சபரிமலை ஆகும். காரணம், பதினெட்டு படி என்பது சாதாரண படி அல்ல. பதினெட்டு மலைகளாலும் பதினெட்டு அதிதேவதைகளாலும் அந்த படிக்கட்டுகள் பாதுகாக்கப்படுகின்றன. பல சித்தர்கள் வழிபாட்டால் அந்த படிகள் உருவாக்கப்பட்டன. காலகாலமாக ஐம்பது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள், எழுபது ஆண்டுகள் என்று தொடர்ந்து படிக்கட்டுகளை பதினெட்டு படி ஏறி வருகின்ற காரணம், ஐயப்பன் ஆசைப்பட்டால் மட்டுமே அந்த பதினெட்டு படியை நாம் தொட முடியும். அந்த பதினெட்டு படி நாம் ஏற முடியும். தம் நம் தலையில் இருமுடி ஏறும். இதற்கு ஐயப்பனுடைய அனுகிரகமும் ஐயப்பனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே முடியும் என்பது நாம் கடந்த கால ஐதீக உண்மையாகும். இந்த பதினெட்டு என்பது ஒன்று என்பது ஆத்மகாரகன் என்று சொல்வார்கள். அதாவது நம்முடைய பிறவி, அதை சூரியன் என்றும் சொல்லலாம். முதல் படி என்று சொல்வோமே, அதை சூரியன் என்றும் சொல்லலாம். இந்த ஆத்மா என்பது ஆண்டவன் நமக்களித்த ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி தான் ஆத்மா. அதை ஆத்மகாரகன் என்றும் நாம் சொல்லலாம். அதுதான் நம் உள்ளத்திலே உள்ள ஆத்மா. இரண்டாவது எட்டு என்று சொல்வோமே, அது சனி பகவானுடைய கர்மகாரகன். இந்த ஆத்மா என்கின்ற நம்முடைய இறைவனுடைய வழிபாட்டால் நாம் செய்த பாவ புண்ணியம் என்கின்ற கர்மாவை கழிப்பதற்காக, குறைப்பதற்காக இந்த பிறவியில் நாம் திருப்பியும் ஆண்டவனையும் சென்று மோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காக தான் கிட்டும் கிட்டும் மோட்சம் கிட்டும் என்று ஐயப்பமார்கள் அந்த படிக்கட்டை ஏறும்போது அந்த பாடலை சொல்வார்கள். அதற்கு காரணம் ஆத்ம காரணம் நம்முடைய கர்ம காரகனும் இரண்டும் சேர்ந்ததுதான் இந்த பதினெட்டு. இந்த பதினெட்டு என்பது படி அல்ல. நம் வாழ்க்கையில் கர்மாவை கழிப்பதற்காக ஆண்டவனால் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய சக்தி தான் இந்த பதினெட்டு படிகள். இந்த படியை கடப்பதற்காகத்தான் நம்முடைய சாமிமார்கள், நம்முடைய மிகப்பெரிய உயர்ந்த சக்தி படைத்த குருமார்கள், குருசாமி அவர்கள் மூலமாக, அவர்கள் வழிகாட்டுதலின் மூலமாக இந்த நம் ஆசாமியாக இருக்கின்ற நம்மை சாமியாக மாற்றியவர்கள் குருசாமிகள். அந்த குருசாமிகள் வழிபடிதான் நாம் இந்த மலையை அடைய முடியும், இறைவனை காண முடியும். குருசாமி ஆசீர்வாதம் கிடைத்து விட்டாலே ஐயப்பனை பார்த்ததுக்கு சமம். இதை இந்த மலையை ஐயப்ப சாமி பொறுத்தவரை இந்த ஐயப்ப மாலை அணிவித்த சாமிமார்கள் அனைவருமே வயது வித்தியாசம் இல்லாமல் அவரும் சாமி, எதிரே வரும் ஆசாமியும் சாமி என்று சொல்வார்கள். காரணம், எல்லோர் உள்ளத்திலும் ஆத்மகாரகன் என்ற தெய்வ வழிபாடு உள்ளத்திலே உண்டு. இறைவன் அனைவர் உள்ளத்திலுமே இருக்கின்றார் என்பதற்கு உணர்த்துவதற்காகத்தான் அனைவருமே சாமி வணக்கம், சாமி வணக்கம் என்று நாம் சொல்கின்றோம். காரணம், அனைவரும் தெய்வம், அனைவரும் தெய்வம். அனை அனைவரையும் நாம் மனித நேயத்தோடு பார்க்க வேண்டும். இதில் ஜாதி மதம் எதுவும் இனம் என்றும் எதுவும் கிடையாது. நாம் அனைவரும் மனித நேயத்தோடு அணுக வேண்டும், அனைவரையும் மதிக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கெடுக்கக்கூடாது, தப்பான வழியில் செல்லக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும், தன் வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்கள் மேலும் மற்றவர்களுக்கு வரக்கூடாது என்பதற்காகவும், தங்கள் குடும்பங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வழிகாட்டுதலும் முன்னேற்றமான பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பெரிய பாதை என்ற ஒரு ஐயப்ப வழி வழிபாட்டில் இரு பாதைகளில் பெரிய பாதை என்று சொல்வார்கள். அந்த பெரிய பாதையின் தத்துவமே என் பரம்பரையில் இனி வாழும் மக்கள் மிகப்பெரிய சிறப்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்காகத்தான் இந்த பாதையில் நம் காலில் காலில் செப்பல் அணியாமல் வாழும் காலத்திலும் சரி, அந்த விரத காலத்திலும் சரி, காலில் செப்பல் இல்லாமல் மிகப்பெரிய மனித ஒழுக்கத்துக்கும் உணவு கட்டுப்பாடு, உணர்வு கட்டுப்பாடு, ஒழுக்க கட்டுப்பாடு, உடை கட்டுப்பாடு என்று அனைத்து விஷயத்திலும் கட்டுப்பாடோடு மிகப்பெரிய தவ வாழ்க்கை நாம் வாழ்வதற்கு காரணம், தங்களுக்கு பின்னால் தங்கள் குடும்பமும் தங்கள் பரம்பரையும் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும், அனைவரும் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகவும், எதிர்காலத்திலே நம்முடைய வயது ஆகின காலத்திலே மரண பயமோ யம பயமோ உடல்நல பயமோ நமக்கு வந்தக்கூடாது, வரக்கூடாது. யம பயம் வந்தாலும் நம்முடைய இது ஆத்மா என்பது மிக அமைதியாக நம்மை விட்டு விலக வேண்டும் என்பதற்காகத்தான் முன்கூட்டியே நாம் ஐயப்பனுடைய பதினெட்டு படி என்கின்ற அற்புதமான படியை ஏறி அதன் மூலமாக ஆத்மாவில் ஆத்மாவால் உருவாகின கர்மா என்கின்ற செயல்பாட்டிலிருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்காகத்தான் இந்த பதினெட்டு படி என்பது மிக மிக உயர்ந்த ஒரு செயல்பாடாகும். அதனால தான் இந்த சபரிமலை வழிபாடு என்பது நினைத்தால் செய்கின்ற செயல் அல்ல. ஐயப்பன் சாஸ்தா உத்தரவிட்டால் அவனை சென்று பார்க்கலாம், முடியாவிட்டால் நாம் இங்கிருந்தே வழிபாடு செய்யுங்கள். அவர் கேட்பது ஐயப்பனுடைய செயல்பாடு ஒன்றே ஒன்றுதான். அனைவரும் சாமி, அனைவரும் மதியுங்கள். பெற்ற தாய் தந்தையை தெய்வத்துக்கு ச சபரிமலை ஐயப்பனுக்கு இணையாக வைத்து பாருங்கள். மனிதநேயத்தோடு பழகுங்கள், உண்மையாக உழையுங்கள். நேரம் வரும்போது நான் அழைத்துக் கொள்வேன். அந்த அழைப்புக்கு தேவைதான் இந்த படிக்கட்டுகள், அந்த அழைப்புக்கு தேவைதான் இந்த விரத முறைகள், இந்த அழைப்புக்கு தேவைதான் இந்த விரத முறைகளும் பதினெட்டு படி செயல்பாடும் நம்முடைய ஐயப்ப சாமி கார்த்திகை மாத விரத வழிபாட்டுக்கு பயன்படும் என்பதற்காகத்தான் இந்த ஐயப்பமார்கள் அனைவருமே தெய்வத்துக்கு இணையானவர்கள். இதில் வயது வித்தியாசம் என்பது எதுவும் கிடையாது. மாலை அணிந்து விட்டால் ஐயப்பனே நம் வீட்டில் அருகே இருக்கின்றார், ஐயப்பனே நம் எதிரே வந்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்தும் சக்தி தான். நானும் சாமி நீயும் சாமி சேர்ந்து வாழ்ந்தால் உலகமே சாமி மயமாக, தெய்வ வழிபாட்டில் ஒற்றுமையின் விளக்காக நாம் தேசபக்தியோடு தெய்வ பக்தியை அனைவர் வீட்டிலும் இருந்து செயல்பட வேண்டும். அப்படி இருந்தால் இந்த நாடு மட்டுமல்ல, உலகமே மிக செ- செழிப்பாக இருக்கும் என்பதற்கு உதாரணம்தான் இந்த சபரிமலை ஐயப்ப வழிபாடு. அதை மாலை அணிவித்த சாமிமார்கள் தெய்வத்துக்கு இணையானவர்கள் என்பதை கூறி அனைவருக்கும் நன்றியும் ஐயப்பனுடைய அனுகிரகமும் எங்கள் குருசாமியின் ஆசீர்வாதமும் கிடைக்க வேண்டும். சாமியே ஐயப்பா, சாமியே சரண ஐயப்பா, பதினெட்டாம் படி பொன்னையப்பனே, உங்கள் அனுகிரகம் இந்த உலகத்தை காப்பாற்றட்டும். அனைவரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று வேண்டி நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.